Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வாழ்த்துக்களை ஆசையையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை சந்திக்க போகின்றோம். தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா பாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பெயர்ச்சி, இடையில் பார்த்தோமானால் குரு பெயர்ச்சி, இறுதியில் பார்த்தோமானால் ஆஹ் ராகு கேது பயிற்சி. இந்த பயிற்சியெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வைத்து விடுங்கள். நவ கிரகங்களை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். காரணம், நம்முடைய முன்னோர்களை எல்லாம் இப்போதான நவகிரகங்களுடைய பயிற்சி மாத rasi palan, வார rasi palan, தினபலன் எல்லாம் பார்க்கின்றோம். ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கொங்கு நாடு போன்ற பகுதிகள் எல்லாம் மலை சார்ந்த பகுதியில இதைத்தான் தொடர்ந்தார்கள். அனுதத்துக்கு ஒரே ஒரு முறை இந்த ஆண்டு முழுவதுமே இதை நினைத்துக் கொள்வார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு இப்படி செய்தால் பலன் என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது சங்கராந்தி புருஷ கர்ண பலன் சொல்வார்கள். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்தரவு ரெண்டு மூணு நாலு, கன்னியை பொறுத்த வரைக்கும் அஸ்தம், கன்னியை பொறுத்த வரைக்கும் சித்திரை ஒண்ணு ரெண்டு. கன்னிராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சங்கராந்தி பலன். அதை சொல்வதற்கு முன் இந்த சங்கராந்தி புருஷனை பற்றி தெரிந்து கொண்டாலே போதும், வாழ்வையெல்லாம் தெல்லு தெளிவாக புட்டு புட்டு வைத்து விடலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சங்கராந்தி புருஷனை பொறுத்த வரைக்கும் புலி வாகனத்திலே சிகப்பு நிற உடை அணிந்து வைடூரிய ஆபரணங்களும் சிறு செண்பகப்பு மாலையும் அணிந்து கட்கம் என்னும் ஆயுதம் மற்றும் துந்துபி என்கின்ற வாத்தியத்தையும் ஏந்தி கொண்டு உடன் தாமிர பாத்திரத்தை கையிலே வைத்துக் கொண்டு மூணு முகங்களும் குரோத உணர்வோடு பாத்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துல விருச்சிக ராசியில மீன லக்னத்துல சஞ்சாரத்தை தொடங்குகின்றார். இதுதாங்க இந்த புருஷன் பாத்தீங்கன்னா சங்கராந்தி புருஷன் என்று சொல்வார்கள். அது குறிப்பா மகர சங்கராந்தி புருஷன் என்று கூட இவரை சொல்வார்கள். சங்கராந்தி புருஷனுடைய அவர் தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடங்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தினுடைய இருப்பு, இவருடைய செயல் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு யோக நிலைகளை எல்லாம் வாரி வழங்குகின்ற ஒரு சூழ்நிலையில் தான் தடைபட்டு போன திருமணமாயினும் தொழிலாயினும் தடை நீங்கி நிம்மதி பெறும். வீண் வம்பு வழக்குகள், பழி பாவங்களினால் மனவேதனை அடைந்தவர்களுக்கெல்லாம் அதிலிருந்து ஒரு நிம்மதி கிடைக்கின்ற ஒரு தருணம். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராட்டம் கடந்த வாழ்வை சந்தித்தவங்க வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதி தருகிற ஒரு காலமாக அமையும். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் சம்பாதித்த அத்தனையுமே ஒரு சேமிப்பு நிலையில் இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல ஒரு அடி மண்ணாவது வாங்குகின்ற ஒரு நிலை ஏற்படும். நான் சொல்வது என்னவென்றால், நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம், ஆமா இருக்கின்ற இடமே போய்விட்டது, இனி ஒரு புதிய இடமா சொல்வதற்கு வேணால் எளிதாக இருக்கலாம். காலத்தை கணித்து சொல்கின்ற சங்கர புருஷ சங்கராந்தி புருஷனுடைய வார்த்தை என்றுமே பொய்த்து போவதில்லை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது உயர்ந்தவன் தாழ்வதும் தாழ்ந்தவன் உயர்வதும் என் வாழ்வில் நான் சந்தித்திருக்கின்றேன்.
அந்த வகையில கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல யோக பலனை தரக்கூடிய ஒரு ஆண்டுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குடும்பத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவியா இருக்கட்டும், அப்பா பிள்ளைகளாகட்டும், சில மன கசப்புகளும் மன வேதனைகளும் சிலர் பிரிந்து செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த நிலை மாறும். குடும்பத்துல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். சிலருக்கெல்லாம் குடும்பம் என்றே என்ன அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். குடும்பத்தின் மீது ஒரு பற்றோ பாசமோ இருக்காது. அவர்கள் தன்னுடைய எதிர்கால நலனை கருதி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டமாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைகின்றது கன்னிராசிக்கு. அது மட்டும் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டைகளும் மனஸ்தாபங்களும் இருந்தாலும் கூட அந்த நிலை மாறும். குறிப்பா பாத்தீங்கன்னா புது முயற்சிகளில வெற்றி கிடைப்பதற்கான அற்புதமான யோக பலன்க. எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைத்து விட்டாலே வெற்றியை எளிதில் கைப்படுகின்ற ஒரு ஆண்டாக அமையும். நல்ல தொழில் அமையவில்லை, நல்ல வாழ்க்கை அமையவில்லை என்று புலம்பி தள்ளியவர்களுக்கெல்லாம் அந்த நிலை மாறி அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடிய ஆண்டாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த எடுத்த முயற்சிகளுக்கு கைகூடும். எதுவும் முடியவில்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் முடித்து நடந்து காட்டுகின்ற ஒரு மன வலிமை தருகின்ற ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இது குறிப்பா சங்கராந்தி புருஷனால் அமைகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, சங்கராந்தி புருஷ தரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல வாய்ப்புகள் தாங்க தொழில். இந்த ஆண்டு ஒரு நிலை, ஒரு மனிதனுக்கு அழகே புருஷ லட்சணமே தொழில் தானே. அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும், அரசு துறை மூலமாக அரசு துறையில ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமைவதற்கும் அற்புதமான ஒரு ஆண்டாக அமையும். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் இந்த காலகட்டத்துல நல்ல தொழில் அமைவதற்கு, நல்ல நிம்மதியான ஒரு வாழ்வு அமைவதற்கும், சிந்திய கண்ணீருக்கு பலன் தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். இது அது மட்டும் கிடையாது, குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குடும்பத்தினுடைய கருத்து வேறுபாடுகள் அகல அகன்றுவதோடு விட்டு கொடுத்து போகுவதன் மூலமாக அற்புதமான யோக பலனை பெறலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதுமே புதனால நிறைந்த லாபத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கான சூழ்நிலையை கிரக நிலைகள் அமைத்து தருகின்றன. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு நல்ல குடும்ப முன்னேற்றத்துல திருப்தி தரக்கூடிய ஒரு யோக பலனை பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. என்னுடைய அனுபவத்துல நிம்மதி தருகின்ற, சிந்திய கண்ணீருக்கு பலன் தரக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாகத்தான் சங்கராந்தி புருஷன் இந்த ஆண்டை அமைத்து தருகிறார். இந்த ஆண்டு முழுவதுமே இறை வழிபாடு, இந்த ஆண்டு முழுவதுமே சித்தர்களுடைய ஜீவ சமாதி சென்று வழிபடுவது சிறப்பு என்பதைத்தான் சங்கராந்தி புருஷன் சொல்கிறார். அருகில் உள்ள சித்தர்களுடைய ஜீவ சமாதி, எத்தனையோ முன்னோர்கள் எல்லாம் மகான்களாக நம் நலனுக்காகவே வாழ்ந்து இன்னும் உடல் மறைந்தாலும் ஆத்மாவோடு வாழ்கின்றார்கள். அந்த வகையில எத்தனையோ ராகவேந்திர சுவாமிகள் இருக்கின்றார்கள், சதாசிவ பிரம்மேந்திரர் இருக்கின்றார்கள், தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் இருக்கின்றார்கள். எத்தனையோ மகான்கள் நடமாடிய புண்ணிய பூமி. அப்படிப்பட்ட ஒரு சித்தரை இந்த ஆண்டு நீங்கள் மனமுருக பிரார்த்தனை செய்து இந்த ஆண்டு முழுவதும் துணை வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அற்புதமான யோக பலன்களை சங்கராந்தி புருஷன் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு துணையாக இருந்து இந்த ஆண்டு முழுவதுமே நற்பலனை தரக்கூடிய ஆண்டாக, கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்தில் நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைத்து தருவார்.